Hey guys, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் பேன் கேக் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பேன் கேக் என்றாலே நாங்கள் ஹனி, சாக்லேட் சிரப் அப்படி ஏதாவது விட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த பேன் கேக் வந்து ஃபில்லிங்கோடையே நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் மைதா மாவும் யூஸ் பண்ணலாம். இதோட தேவையான அளவு உப்பும், நான் வந்து இந்த வெனிலா தான் எடுக்க போகிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸாகவும் சேர்த்து கொள்ளலாம். அதோட ரெண்டு டீஸ்பூன் சுகர் சேர்க்கிறேன். கலருக்காக வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முட்டை, அதோட பசுப்பால் சேர்க்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துமே செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து லம்ஸ் இல்லாமல் நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் மஞ்சள் கலருக்கு பதிலாக நீங்கள் ஃபுட் கலரும் சேர்க்கலாம். ஆனால் மஞ்சள் கலர் சேர்த்தா அது நல்லா. ஸோ அரை டீஸ்பூன் காணும், நிறைய சேர்த்தா அந்த ஸ்மெல் வரும் மஞ்சளிൻ്റെ. இப்போ வந்து பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல வடிவாக இருக்க நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். முட்டை யூஸ் பண்ண விருப்பம் இல்லாட்டி பட்டரை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது இந்த கன்சிஸ்டன்சி வந்து நாங்கள் தோசை கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கணும். நாங்கள் வந்து தோசைக்கல்ல விட்டுட்டு சுற்றி எடுக்க போகிறோம். ஸோ கரண்டி யூஸ் பண்ண மாட்டோம். அதால் வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கணும். கிட்டத்தட்ட அந்த கிரேப்புன்னு சொல்லி செய்கிற அந்த கன்சிஸ்டன்சி கிட்டே இருக்கும். ஸோ கிரேப் ரெசிபி கூட நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் பேன் கேக் தான். அது வந்து ஃப்ரான்ஸில் ஃபேமஸான ஒரு பேன் கேக். அதுவும் இந்த ரெசிபியும் சேனலில் இருக்குது, விரும்பினா செக் பண்ணி பாருங்க. இப்போ இதோட கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன்னு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ மணம் இல்லாத எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நாங்கள் ரெஸ்ட் கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு உடனே சுடுற மாதிரி இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு சுடலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் சுற்றி சுற்றி எடுக்க போகிறோம். கரண்டி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து தோசை சுடுற மாதிரியெல்லாம் பரப்பி விட மாட்டோம். இதுக்கு ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி சைட்டாக வந்து கரண்டியால் எடுத்து விட்டுட்டு கையால் எடுத்து மற்ற பக்கம் திருப்பி ரெண்டு சைட்டும் வந்து நாங்கள் வேக வைக்க போகிறோம். ஸோ கிரேப்பும் வந்து இதே மாதிரி தான். கிரேப்புக்கு வந்து நடுவுக்குள்ளே நியூட்டலா, பழங்கள், ஸ்ட்ராபெரி, பனானா இதுகளெல்லாம் சேர்ப்போம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒன்றரை கப் மா எடுத்தேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு பேன் கேக் கிட்ட வந்துச்சுது. ஸோ இதுக்கு வந்து ஃபில்லிங்குக்கு நான் வந்து கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு கருப்பட்டி எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கருப்பட்டியை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரைய விட்டுறணும். கரைஞ்ச அப்புறம் அதற்கு கொதிக்கும். கொதிக்க வந்து நாங்கள் தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். சரி, நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் யூஸ் பண்ணினா. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பூ திருவி யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். ஸோ தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து கேரமல் பண்ணணும். சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்க்கலாம், அப்படி இந்த ஸ்மெல் பிடிக்காட்டி சேர்க்க தேவையில்லை. கருப்பட்டிக்கு பதிலாக பனங்கட்டி, சர்க்கரை அது கூட சேர்த்து கொள்ளலாம். ஸோ இந்த கலர் தான் முக்கியம். அதால் தான் நான் வந்து சுகரை கேரமலைஸ் பண்ணிவிட்டு சேர்க்க சொல்லி சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஃபில்லிங்கும் ரெடி ஆகிட்டுது, பேன் கேக்கும் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ இனி நாங்கள் சுருட்டி எடுக்க வேண்டியதான். ஒவ்வொரு ஒரு பேன் கேக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நான் இப்போ காட்டுற மெத்தடில் தான் நீங்கள் செய்யணும். ஸோ எல்லா பேன் கேக்கும் வந்து ஒரே சைஸில் வரும். நான் அந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே சுற்றி எடுத்தேன் நான். ஸோ எல்லாம் வந்து ஒரே சைஸில் இருக்குது. ஸோ நாங்கள் ரோல் சுற்றுற மாதிரி தான் இதுவுமே சுற்ற போகிறோம். ரோல் வந்து கொஞ்சம் டைட்டாக இறுக்கமாக சுற்றுவோம். இது வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் வந்து பெருசாக தான் இருக்கும். ஒரு பெட்டி மாதிரி ஷேப்பில் தான் இது வரும். ஸோ இந்த மாதிரி சுருட்டி மடித்து விட்டோம்னா சரி. நாங்கள் உடனே உடனே வந்து இந்த பேன் கேக் சுட்டுட்டு அந்த ஃபில்லிங்கை வச்சுட்டு சுற்றேக்குள்ள கோதுமை மாவில் வந்து நார்மலாகவே ஒரு பசத்தன்மை இருக்குது. நாங்கள் சுற்றி முடிக்கக்குள்ள லைட்டாக ஒருக்கா ப்ரெஸ் பண்ணினாலே அது வந்து அப்படி ஒட்டுப்பட்ட மாதிரி வந்துடும். நாங்கள் ரோலுக்கெல்லாம் வந்து மா கரைச்சி அல்லது முட்டை வந்து சேர்த்து கொள்ளுவோம். இதுக்கு வந்து அந்த ஒட்டுறதுக்கு எதுவுமே தேவையில்லை. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே வந்து அது அமர்ந்து நிற்கும். இந்த மாதிரி மொத்தம் வந்து எட்டு பேன் கேக்கையும் வந்து நான் சுற்றி எடுத்தேன். நான் ஒரு கரண்டி மா எடுத்தேன் நான். ஸோ அதையும் வந்து நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் நான் எடுத்தேன் நான். அதால் வந்து எனக்கு நல்ல மெல்லிசாக வந்துச்சு பேன் கேக். மொத்தம் மொத்தமாக இருந்தால் அது வந்து தோசை மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து நல்ல மெல்லிசாக தான் செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மற்ற பான்கேக்ஸ் வந்து நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக செய்வோம். அதுன்ற ரெசிபி கூட நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ விரும்பினா செக் பண்ணி பாருங்க. நாங்கள் கருப்பட்டி அல்லது பனங்கட்டி அதை வந்து யூஸ் பண்ணிக்குள்ள அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதோட வந்து கோதுமை மாவில் தான் நாங்கள் செய்கிறோம். இந்த பான்கேக்ஸ் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் டீ டைமில் வந்து ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கொள்ளலாம். கிட்ஸு கூட இது செய்து கொடுக்கலாம். கட்டாயம் இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்கக்குள்ள வந்து அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் கோகோனட் நாங்கள் சேர்க்கக்குள்ள வந்து அது இன்னும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஃபில்லிங்கும் கூட கொஞ்சமாகவும் சேர்க்கலாம். இல்லை உங்களுக்கு நிறைய ஃபில்லிங் வேணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கூடவும் சேர்க்கலாம். நான் இப்போ பேன் கேக்ஸ் எல்லாமே செய்து முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்ரீலங்கன் பேன் கேக்கை வந்து ஸ்ரீலங்காவில் சுருட்டப்பம் என்று கூட சொல்லுவேன். நான் கையால் பிச்செடுக்கக்குள்ளே வந்து அந்த கோதுமை மாவு வந்து இழுபடும். ஸோ இப்படி கட் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு நீட்டாக வரும். நான் வந்து ஃபில்லிங் ஒரு அளவாக தான் வச்சேன் நான். ஸோ பார்க்க இந்த மாதிரி இருக்குது. உங்கள் நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சு கொள்ளலாம். நான் வந்து டீ டைமில் ஒரு பிளெயின் டீயோடு தான் இதை எடுக்க போகிறேன். ரெண்டு பேன் கேக் எடுத்தாலே நமக்கு வந்து வயிறு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்க. செய்கிறது வந்து ஈஸி, குயிக்காக செய்திடலாம். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, ஸ்ரீலங்கன் ரெசிபிஸோட வந்து நான் உங்களை அப்கமிங் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.